ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதலை, முயலாவிட்டால் உனக்கெட்டிய ஏதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தமிழ் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது 2024இல் ஒரு +2 முடிச்சுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு லாயர் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. அதாவது இந்த வீடியோ வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தா ஒரு காலேஜை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல், இல்லை ஒரு கோர்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல், லாயர் ஆகணும் பட் எனக்கு பேசிக்காக ஐடியாவே இல்லை அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நான் பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், நான் ட்ரை பண்ணலாமா? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்திருக்கேன், நான் ட்ரை பண்ணலாமா? காமர்ஸ் குரூப் எடுத்தவங்க ட்ரை பண்ணலாமா? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லாயர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான மெத்தட் இருக்குது நம்மளுக்கு, என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக பிகினராக இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க, அதாவது லாயர் கோர்ஸ் பற்றிய ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம் இல்லை பேரண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ லாயர் கோர்ஸ் பற்றிய பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்குறது அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது நான் +1 +2ல என்ன குரூப் எடுத்துருக்கணும்? ஏன்னா மோஸ்ட்லி லாயர் கோர்ஸ் அப்படின்னா BA BL, BCom plus BL, அதாவது பிஎல்பாங்க, எல்எல்பி அப்படி கூட வந்துட்டு சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தவங்க தான் ட்ரை பண்ண முடியுமா, இல்லை ஒரு காமர்ஸ் குரூப் எடுத்தவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியுமா, அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போல்லாம் எதுவுமே இல்லை. லாயர் ஆகிறதுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா +2ல எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் ட்ரை பண்ணலாம். நீங்கள் சயின்ஸ் ரெலவெண்ட்டாக எடுத்துக்கலாம், மேக்ஸ் ரெலவெண்ட்டாக எடுத்துக்கலாம், பியூர் சயின்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ +2 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கும் பர்சன்டேஜும் ரொம்ப ஹையாலாம் கேட்க மாட்டாங்க உங்களுக்கு. நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா கூட ஒரு 45%க்கு மேலே இருந்தால் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதிலே ஒரு சில கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. சப்போஸ் மெரிட்டில் ட்ரை பண்ணால் கூட ரொம்ப ஹை லெவல் பர்சன்டேஜ்லாம் தேவைப்படாது. ஓரளவு ஆவரேஜாக இருந்தாவே கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து நீங்கள் அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ கவர்மெண்ட் லா காலேஜ் எங்கே இருக்குது, அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது, எப்படி அட்மிஷன், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலோட வந்து வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் லா காலேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குது உங்களுக்கு. மெயினாக சொல்லணும் அப்படின்னா சென்னையில் இருக்க அம்பேத்கர் காலேஜ் வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் லா காலேஜ் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இங்கெல்லாம் நம்ம எப்படி அட்மிஷன் வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் எப்படி பர்சன்டேஜ் தேவைப்படும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லா கோர்ஸில் உங்களுக்கு வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கோர்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஸோ என்னென்ன கோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 5 இயர்ஸ்க்கான இன்டெகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த BA plus LLB, BCom plus LLB, BBA plus LLB அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் தமிழ்நாடு பேஸ் பண்ண மெஜாரிட்டி காலேஜில் பிஏ ப்ளஸ் எல்எல்பி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு சில காலேஜில் பிகாம் ப்ளஸ் எல்எல்பி இருக்கும் உங்களுக்கு. பட் மெஜாரிட்டி காலேஜில் பிஏ ப்ளஸ் எல்எல்பி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தா 5 இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் கோர்ஸ் உங்களுக்கு. 5 இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பிஏ ப்ளஸ் எல்எல்பி. எல்எல்பி அப்படின்னா லா ரெலவெண்ட்டான கோர்ஸ். ஸோ ரெண்டையும் சேர்த்து நீங்கள் 5 இயர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுதான் பேசிக் ரூலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு மெத்தட் உங்களுக்கு. ஸோ செகண்ட் மெத்தட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அந்த யூஜி இதாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்படி +1 +2 எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் 5 இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் law course படிக்கலாமோ, அதே மாதிரி எந்த யூஜி முடிச்சவங்க வேணாலும் நீங்கள் பிஏ படிச்சிருக்கலாம், பிகாம் படிச்சிருக்கலாம், பிஎஸ்சி படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் கூட வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு காலேஜ் படிக்கிறப்ப தான் லாயர் ஆகணும், உங்களுக்கு நார்மலாகவே இந்த கிளைண்ட்டை வந்து நல்லா பேசி அவங்களுக்காக வந்து அந்த வாதாடுற திறமை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3 இயர்ஸ்க்கான இல்லை 4 இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து 3 இயர்ஸ்க்கான எல்எல்பி கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ law course பொறுத்தவரையும் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி 5 இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் கோர்ஸும் படிக்கலாம். இல்லை இப்போ நம்ம பார்த்த மாதிரி 3 இயர்ஸ்க்கான கோர்ஸ் ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு 3 இயர்க்கான கோர்ஸும் வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்சன்டேஜும் ரொம்ப ஹை லெவலாக தேவைப்படாது, ஓரளவு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ கவர்மெண்ட் லா காலேஜில் அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த Tamil Nadu government law college, Ambedkar college இருக்குது உங்களுக்கு சென்னையில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது one of the top college தான் உங்களுக்கு. ஸோ அங்கேருந்து கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ உங்கள் +2 மார்க் பேஸில் அந்த கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி இதை பற்றி இன்டெப்த்தாக கவர்மெண்ட் லா காலேஜில் எப்படி அட்மிஷன் வாங்கலாம், எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அங்கேருந்து கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மெரிட்ல அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறம் தான் வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. +2 மார்க் பேஸில் மெரிட்லேயே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கவர்மெண்ட் லா காலேஜ் இருக்குது. ஸோ இந்த காலேஜில் உங்களுக்கு தனித்தனியாக வந்து அட்மிஷன் வந்து ஃபில் பண்ணுவாங்க. யூஜிக்கு தனியாக, பிஜிக்கு தனியாக, 5 இயர்ஸ்க்கான கோர்ஸ்க்கு தனியாக, 3 இயர்ஸ்க்கான கோர்ஸ்க்கு தனியாக, இந்த மாதிரி வந்து அட்மிஷன் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இல்லை எனக்கு டாப் லெவல் காலேஜில் படிக்கணும், லா படிக்கும் போதே இன்னும் நல்ல டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா, இப்போ எப்படி இன்ஜினியரிங்க்கெலாம் என்ஐடி, ஐஐடி அப்படிங்கிறாங்க, இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏக்கெலாம் ஐஐஎம் காலேஜ் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி law course பொறுத்தவரையும் நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது NLU அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டில் திருச்சியில் இருக்கவங்களுக்கு இது மாதிரி நிறைய ஸ்டேட்ஸில் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான காலேஜில் நீங்கள் அட்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா CLAT அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. CLATயோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பற்றியும் இன்டெப்த்தாக 2024 பற்றி அப்டேட்டட் வீடியோ நம்மளுக்கு இருக்குது நம்ம சேனலில். வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த CLATயோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண டாப் லெவல் காலேஜ் நிறைய இதில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு.
சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் கூட சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் லா படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா சிஎல்ஏடி எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை பற்றியும் இன் டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. சப்போஸ் அப்டேட்டட் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஒரு 5 இயர்ஸ்க்கான இன்டிகிரேட்டட் லா கோர்ஸோ இல்லை 3 இயர்ஸ்க்கான லா கோர்ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, டேரெக்டாக அட்வொகேட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆக முடியாது. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ லாயர் தான் வந்து நீங்கள் ஆக முடியும், அட்வொகேட் வந்து ஆக முடியாது. ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் வரும், அதாவது லாயரும் அட்வொகேட்டும் ஒன்று தான் அப்படின்னு தான் பேசிக்காக வந்து நிறைய பேத்துக்கு ஒப்பீனியன் இருக்குது. பட் எனக்கு கூட முன்னாடி அப்படி தான். பட் இதை பற்றி நம்ம சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இது ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு. ஸோ லாயர் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அட்வைஸ் மட்டும் தான் பண்ண முடியும். இதுவே வந்து அட்வொகேட் அப்படிங்கிறவங்க தான் கோர்ட்டில் போய் கேஸ் எடுத்து ரன் பண்ணுறவங்க உங்களுக்கு. ஸோ இந்த லாயர்லேருந்து அட்வொகேட் எப்படி ஆகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 இயர்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீனியராக இருக்கவங்ககிட்ட ஜூனியராக வந்து ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலேருந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, அந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அட்வொகேட் வந்து ஆக முடியும். ஸோ இத்தனை ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ 2024 நான் லாயர் ஆகணும் அப்படின்னு கனவோடு இருக்கேன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன சின்ன ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை கிளாஸ்மேட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான வீடியோலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys.